கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோ ரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். இறைவன் எங்கிருக்கிறார்? கறந்த பாலில் நெய் கிடைக்குமா? பாலினுள் நெய் போல பகவான் இருக்கிறார். நமக்கு நெய் வேண்டுமானால் கறந்த பாலை காய்ச்சி ஆற வைத்து உரை விட்டு தயிரானதும் மத்தால் கடைய கடைய வரும் வெண்ணெய் நம்மால் மீண்டும் அடுப்பில் சட்டியில் வைத்து உருக்கினால் நெய் கிடைக்கும். பாலிலிருந்து நெய் பெற நாம் படும்பாடு. பாலில் கற்கண்டு நெய் கலந்து சுவைப்பது போல சிறந்த அடியார்கள் சிந்தனையில் சிவத்தை நிறுத்தி தவம் செய்தால் கிட்டும் சிவனருள். நம் கண்மணியில் ஞான தீட்சை மூலம் உணர்வை பெற்று கண்மணி ஒளியில் உணர்வில் நின்றால் தவம் செய்ய செய்ய தயிர் கடைவது போல் நம் மனம் கடையப்பட்டு வினை அகல அகல உள் ஒளியான ஆத்ம ஜோதியை இறைவனை நாம் காணலாம். இங்ஙனம் தவம் செய்தால் செய்து கொண்டே இருந்தால் நம் வினைகள் பிராரத்துவம், ஆகாமியம், சஞ்சிதம் என்ற வினையாவும் கொஞ்சம் கொஞ்சமாய் கழியும். முற்றிலும் தீரும்போது பிறவியில்லா பெருவாழ்வு பேரின்பம் கிட்டும். இதை யார் தருவாய்? நம் உள் இருக்கும் இறைவனே. தேவர்களுக்கும் போற்றும் ஒப்பற்ற இறைவன் அவன் ஐந்து நிறமுடையவன், பஞ்சபூத தலைவன். பஞ்சபூதம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறமுடையது. எல்லாமே பஞ்சபூத கூட்டுறவே. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அனைத்தும் அவனே. அனைத்தும் சேர்ந்து திகழ்பவனும் அவனே. அனைத்திற்குள்ளும் அவனே. அவனே இறைவன். நா பச்சை, மா ஆரஞ்சு நிறம், சி சிவப்பு நிறம், வ நீல நிறம், யா ஊதா நிறம். ஆக இந்த ஐந்து நிறமும் கொண்டவனே இறைவன். ஐம்பூதமாய் அகிலமெங்கும் இருக்கும் இறைவன் நம் உடலினுள் சிர நடு உள் மறைந்திருக்கிறான். இறைவன் மறைந்திருக்கவில்லை. நாம் செய்த வினைகள்தான் இறைவனை காண முடியாதவாறு மறைத்திருக்கின்றன. ஞானதவம் செய்து வினையாகிய திரைகளை அகற்றுவோமானால் உள்ளே இருக்கும் இறைவன் வெளிப்படுவார். காணலாம், உணரலாம், பேரின்பம் பெறலாம். குருவே சரணம், குருவே சமர்ப்பணம்.